திருவள்ளூர் மத்திய மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அம்பத்தூர் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட பொதுக்குழு கூட்டம். திருவள்ளூர் அடுத்த ஆவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் ந. ஆனந்த கிருஷ்ணன் தலைமையில் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை சந்தை மேட்டில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாடு வரும் டிசம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று நடைபெற உள்ளது. அம்மாநாட்டில் விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் விவசாயிகளின் போராளி பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கவுள்ளனர். அம்மாநாடு சிறப்பாக அமைய மருத்துவர் ஐயா, தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் ஆணைப்படி அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பொதுக்குழு நடத்தி மாநாட்டு நோக்கத்தை விளக்கி உழவர்களை திரட்ட ஆவடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில செயலாளர் இல. வேலுசாமி, பாமக முன்னாள் மாநில துணைத் தலைவர் கே. என். சேகர், மாவட்ட தலைவர் கே. பி. பாண்டுரங்கன், தொகுதி செயலாளர்கள் P. Harish, R K. Gopinath, Su. Selvakumar, Avadi Mo. Senthilkumar, Thiruverkadu Senthilkumar, J. Guru Ezhumalai, A. Kodeeswaran, Ambattur Prabhakaran, மகளிர் அணி செயலாளர் சசிகலா ஜெயராமன், திரிபுரசுந்தரி கலைசெல்வி மற்றும் ஆவடி சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு திருவண்ணாமலை சந்தை மேட்டில் பல்வேறு வேளாண் பிரச்சினைகளை முன்வைத்து நடக்கவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாபெரும் மாநாட்டிற்கு திருவள்ளூர் மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. AgniPuratchi செய்திக்காக குமார், திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர்.
தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில மாநாடு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் தமிழின போராளி, விவசாயிகளுடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர், விவசாயிகளுடைய போராளி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே பல லட்சம் உழவர் பெருமக்கள் குடும்ப குடும்பமாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் விவசாயிகளுடைய நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய நதிகள் இணைப்பு திட்டம், உழவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், அதே போல இயற்கை சீற்றங்களுக்காக பாதிக்கப்படக்கூடிய அந்த விவசாய பெருங்க பெருங்குடி மக்களுக்கு உரிய நிவாரணம் உ- உடனடியாக மத்திய மாநில அரசுகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற உன்னதமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாடு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு திருப்புமுனை மாநாடாக நடைபெறும். இதிலே பல லட்சம் விவசாய பெருங்குடி மக்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில் நமது திருவள்ளூர் மத்திய மாவட்டத்தின் சார்பாக ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாநாட்டிலே நூற்றுக்கணக்கான வாகனத்தில் வருகை தந்து கலந்து கொள்வது என இங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.